ஞானசேகரன் அரசியல் கட்சி தலைவர்களோடு புகைப்படம் எடுத்திருக்கிறார் என்று காரணம் சொல்லி அதற்கு திமுக பொறுப்பேற்க வேண்டும் என்று கூறுவது அப்பட்டமான ஒரு அரசியல், ஆதாய அரசியல்.
இந்த மாதிரி முக்கியமானவங்க பக்கத்துல ஒரு புகைப்படமோ அவங்க பக்கத்துல இருப்பது போல முகநூல்ல பதிவு செய்வதற்கு ஒரு புகைப்படம் தேவைப்படுது. அந்த கட்சியில ஒரு பதவி தேவைப்படுது. இது போன்ற அமைச்சர்கள் கூட நின்று ஏதோ போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்தாங்க, நாங்க என்ன செய்யறோம் திமுக சொல்லி இவங்க போட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுக்கல பாருங்க. இவர்கள் எல்லாம்.
இதே திருமாவளவன் வந்துட்டு ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், நான் என்ன திமுக காரனான்னு. அந்த திமுக காரனான்னு கேட்ட வாய் தான் இன்னைக்கு வந்துட்டு திமுக இளைஞரணி துணை அமைப்பாளருக்கு கால் தாங்கி நிற்கிது. இப்போ போய் பொங்க வேண்டியதானே, திமுக காரனா திமுக காரனான்னு. இப்போ பொங்க மாட்டார். ஏன்னா இப்போ வந்துட்டு அவங்க வீட்டு கஞ்சி.